வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே புரட்டாசி மாதத்தில் நிகழவிருக்கும் மிக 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 முக்கியமான அமாவாசையாக கருதப்படும் மஹாளய அமாவாசை. அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். புரட்டாசி மாதம் மஹாளய அமாவாசை புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய தினத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மானிட மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது இந்த மஹாளய அமாவாசை தான் அமாவாசையிலேயே மிகவும் விசேஷமான அமாவாசை. காரணம் என்னவென்றால் மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் நமது பித்ருக்கள் முன்னோர்கள் அனைவரும் நமது கிரகத்திலே இல்லத்திலே இருக்கிறார்கள். மஹாளய அமாவாசை என்று மீண்டும் அவர்கள் தங்களது இருப்பிடத்திற்கு சென்று விடுவார்கள். ஆகவே இந்த மஹாளய அமாவாசை என்று நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த மகாலய அமாவாசையில்தான் காருண்ய பித்ருக்களாக நமது பங்காளிகள் அப்பா வழிகள், தாயாரிகள் அம்மா வழி மற்றும் நமது இறந்துவிட்ட நண்பர்கள் அனைவருக்கும் தில தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆனால் எக்காலத்திலும் இந்த மஹாளய அமாவாசை தினத்தன்று நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது பிண்டம் போட்டு தர்ப்பணமானது செய்யக்கூடாது. அப்படி அதே சமயம் தங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் அமாவாசையில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு மட்டும்தான் இன்று பித்தர்களுக்கு முன்னோர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். அதை மீறி அவர்கள் இல்லாதவரை இற இறக்காமல் இருப்பவர்களுக்கு, இறந்தவர்களுக்கு வேற ஒரு மாதத்தில் வேற ஒரு திதியில் இறந்துருப்பா, அவளுக்கு வந்து நீங்கள் பிண்டம் போட்டு இன்றைக்கி வந்து தவசம் மாதிரி பண்ணேன்னா உங்களுடைய பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வரும். ஏன்னா பித்ருக்கள் வந்து இறந்து விட்டார், நமது தாயார் தகப்பனார் இறந்து விட்டார்கள். அவர்கள் இறந்துவிட்ட தமிழ் மாதத்திலே எந்த மாதத்தில் இறந்தார்களோ அவர்கள் சுக்லபக்ஷ வளர்பிறை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை எந்த திதியில் இறந்திருக்கின்றார்களோ அந்த திதி திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரமானது சொல்கிறது. தாங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள்: ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு முன்னோர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ருக்களை முன்னோர்களை இணைத்து பச்சை அரிசியில் சாதம் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் உள்ள முதியோர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை மட்டும் தாராளமாக நிச்சயமாக செய்ய வேண்டும். தாங்கள் இன்றைய தினத்தில் சமைக்க வேண்டிய காய்கறிகள்: வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய். செய்யக்கூடாத விஷயங்கள்: சமய சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா அமாவாசை நாட்களிலும் சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் அமாவாசை என்று மறுநாளானது ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஆகும். இந்த சாரதா நவராத்திரிக்கு கொலு வைக்கிறவாள்லாம் இந்த அமாவாசையில் வைப்பா. ஆனால் இந்த அமாவாசை அன்றைக்கி முழுக்கவும் கருநாளாக இருக்குது. அமாவாசையாக இருக்கே அன்றைக்கி வந்து வைக்கிறது வந்து சாயந்தரத்துக்கு மேலே வைக்கலாம். ஆனால் முழுக்கவுமே கருநாளாக இருக்கிறதுனால யாருமே வைக்காதீங்க. கொலு வைக்கிறத வந்து புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக, அதாவது ஐந்தே முக்காலுக்குள்ளாக தாராளமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆவாகனம் செய்து பூஜையை ஆரம்பிங்கள். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹாளய அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.